இந்த கிளுப்புக்கு வலை ஓடுறதுக்காக எடுக்கிறான். இதுக்குள்ள வந்து இந்த ரோட்ல மறைஞ்சு ஓடுற தண்ணியை மறைஞ்சு வலை ஓட போறான்.
இந்த மீன் போடணும்
படம். ஆனால் வலை இது சாத்திட்டேன் பத்தி
பிடிச்சிக்கணும். அது
நல்ல மீன் புழக்கம் இதுல. ஓ குவைத் சிட்டிக்காரங்க இந்த இந்த குரு குரூப் தான்.
வாங்க வாங்க பேர் எடுத்துக்கலாம்.
டிலட்சனா வரு நண்பர்களை எங்கே இருங்க, மெயின் ரோட்டில் சுப்பால ஓடுறாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு நிலைமை. நானாட்டா நரிப்பு மெயின் ரோட்டில் சுப்பாவில் ஓடுறாங்க. சி மீன் இஞ்சி நண்பர்களே. ஆனால் அவங்க சுப்பாவில் ஓட மீன் படம் போலாம் இருக்கு, நல்ல மீன் புழக்கம் இருக்கு. கொஞ்சம் அங்கே இருந்து ஓட்டுவாடா. இந்த இதெல்லாம் நல்ல மீன் கிடக்கு. டேய் அங்கே அருகத்தால ஓடு, அப்போ இங்கே த தள்ளும் தண்ணி. இங்கே பாருங்க, மெயின் ரோட்டில் சுப்பாவில் ஓடுறாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இல்லாமல் நம்ம நிலைமை. இவங்கள இன்னும் கொஞ்சத்தால நீங்கள் நம்ம ஆற்று வாயில பிடிக்கலாம். வருவாங்க, எப்படி அங்கேருந்து வந்துடுவாங்க. இங்க பாருங்க, சுப்பாவில் ஓடுறாக்காக குவைத் சிட்டிலேருந்து இறங்கிக்கிறாங்க. என்ன குவைத்தா மச்சான் நீங்கள்? கொஞ்சம் வெக்கப்படுறா.
எவ்வளோ காட்டி விட்டாங்க.
ஐயா தட்டிடுதான்.
ம் கூட பிடிச்சிக்கோதான் மழையில் அது வருது.
எங்க இது கோட்டா போடுது.
மீன் பட்டு போல பாரு.
அந்த கீழ் வலையை எடுத்து எடுத்து விடுங்க ஒரு ஆள். அண்ணன் குடையோட விலை போடலுமானே என்ன நீங்க அந்த வாரு வாராக்கு சொல்லி வாய முடியல.
நல்ல ஒரு மூளை.
டேய் கொடைய வாங்க.
என்ன இது கொடை புறா ஓடுறது? கொடைன்னு சொல்றாங்க, வேற விஷயம். கொடி அடிச்சிருக்காடா? கீழ் வலை நிக்காது.
யானிக்காம அதை நிப்பாட்டுங்க.
போமா என்ன செய்வோம் பாப்பமா.
பார்த்துருங்க படு.
டேய் மஞ்சள் டேய் இங்க வாடா.
கீழ் மேல விட்டு நோனி மேல வாங்க.
உன்னைய கூடையே பிடிக்க சொல்லி பிடிக்க நீ அங்கே நின்று
ஓஹோ, கொடை உடஞ்சிரும், உடஞ்சிரும் கொடை.
கொடபத்திரம் பாரு.
ஆ ஜம்பல போடுவாங்க.
அப்ப அவரு கொண்டு கொண்டு இப்போ வானம் வந்துண்டா,
இல்ல இல்ல மாமா அங்க போ.
போ.
இது நியாயமான தூரம்.
வானம் வந்துண்டா.
மானம் வந்து சைட்டால
நீங்க அருகத்தால இப்படி அருகத்தால போடுங்க.
ஏன் சொன்னா இது வந்து பெரிய வானம் மெலிஞ்சிருக்காங்க. வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
நீ போந்துடும்.
நாங்க அப்படியே அப்படியே போனா போயிரு வரலையா?
தேவன் போடுற வேலை நண்பர்களே, இன்னும் கொஞ்சத்தால இந்த பத்தையில சாத்தி பாப்பிய. போமா நீ பாக்கியா
லைவ் ரிப்போர்ட்.
உன்னால
நம்ம பார்ப்போம்.
படம் நண்பர்.
வெளி தண்ணி இருக்குதா? எங்க கொண்டு வர முடியும்? தெரியுதா?
ம் அது தண்ணி கொண்டு வேண்டா, சாத்திரும் கொண்டு.
எங்க கொண்டு வரணும்? ஆ இடையில கட்டணும்.
இடைக்கிடையே பத்தையில் இழுத்து கட்டணும் தம்பி.
அதான் இடை
டேய் இடைக்குள்ள அந்த பத்தையில இழுத்து கட்டுறா. இடைக்கிடையே இழுத்து பத்தையில கட்டுறா. அது கிளப்புண்டா.
பட்டு பட்டு
ஆ வேலை போயிடும், போதுதான் போயிரும் தானே. போடுறது நீ முறைக்கு குடிக்கிட்ட.
பட்டு போ
மகேஷ் மாத்தையா பார்க்குற
பட்டு.
பட்டுச்சு, மீன் பட்டுச்சு நண்பர்களே, மீன் படுது.
அதான் பிடிச்சி பார்த்துட்டு வா. இல்லை வாழைச்சி
மீன் கிடக்கு, மீன் நல்ல மீன் கிடக்குல, நல்ல மீன் கிடக்கு இதுல, நல்ல மீன் கிடக்கு.
பாரு, வாழைச்சி
அடிச்சுது. அப்போ நான் இறங்கும் போதே உடனே கால பெரிய மீன் ஒன்று காலில் அடிச்சுட்டு போச்சு.
அப்புறம் துறைக்கு வரான்.
ஆறு இங்கே இவன் போய்க்க மாட்டான். ஆ ஆ அது கிளப்பிண்டா, தண்ணி கிளம்புலாடா மடவுல, மடவுல மேலே கிளம்பிடும் தண்ணி ஓட்டத்துக்கு.
அப்படி அடி இன்னும் கொஞ்சம் இறக்கமா இருக்கும். அந்த அப்படி
ஆ
நிலத்துல.
அந்த பத்தையில கட்டி விடுங்க, அந்த பத்தையில. அண்ணா இவ்வளவு போகுமா? அண்ணா நிறைய பாக்குற
போகணும்.
போகுமா? சுலக்ஷனா மகேந்திரா போச்சு என்ன சுலட்சணா அது?
சுரேஷ் வீட்டுல ஓ அவன் தானே போட்டிருந்தான்.
ஆ
உங்களோட போகணே.
அண்ணா இவ்வளவு தண்ணி இருக்கு, இவ்வளவு தண்ணி இருக்கு, போகுமா?
போ போ. ஓ இஞ்சால இறக்கா கொஞ்சம் இஞ்சால கரை வச்சு போகணும்.
இஞ்சால கரை பிடிச்சி போங்க நல்லா. ஓ
ஓ ஓ இங்க வேணா குட்டி நான் கொஞ்சம் பல்லக்கு
இது மட்டும் அங்கல தண்ணி இல்ல.
அங்கே தண்ணி அதுலயும் தண்ணி ஓடுது.
இதுல மட்டும் தான், இந்த இவ்வளவு தான், இதுல இருந்து அதை மட்டும்.
இஞ்சால கீழே வைக்கிறாங்க.
இல்ல இல்ல போடு.
ம்.
எடுத்துங்களா?